மாணவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலே தேவனை குறித்து இப்படி சொல்லுகிறார். அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி, அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. பிரியமானவர்களே, நாம் தேவனைப் போல இயேசுவைப் போல வாழ அழைக்கப்பட்டவர்கள். அந்த தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாராம். ஆனால் நம்ம பாருங்க, நம்ம யாருக்காவது ஒரு நன்மை செய்வோம், ஒரு உதவி செஞ்சுருப்போம், அவங்க நினச்சி பார்க்கலன்னு உடனே நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம காயப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாரு, கொஞ்சம் கூட நன்றியே இல்லை, விசுவாசமே இல்லை, நினச்சி கூட பார்க்கல, இவனெல்லாம் மனுஷனா, இவெல்லாம் இனிமே யாருக்கும் நம்ம உதவியே செய்யக்கூடாதுடா, இந்த உலகமே பொல்லாத உலகம் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம நன்றி, அதாவது உதவி செய்கிறத நம்ம நிறுத்திடுறோம். அல்லது உதவி செய்தவர்கள் நமக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவன் அப்படி இல்லைங்க. யாருக்குமே அவர் நன்மை செய்வாங்க, தன்னை பின்பற்றுவாங்க, தன்னை ஆராதிப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க அப்படின்னெல்லாம் எதையுமே பார்க்காம எல்லாருக்கும் அவர் நன்மை செய்கிறாருங்க. விசேஷமாக துரோகிகளுக்கு கூட அவர் நன்மை செய்கிறாருங்க. அதனால் நாமும் தேவனை போல மாறிடலாமா? நம்ம எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாருக்குமே நம்ம நன்மை செய்வோமே, நன்மை செய்வோமே. தேவன் அதுக்காகத்தான் நம்ம படைச்சிருக்கிறாரு. ஆகவே நீங்கள் எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உண்மையாக உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க. பிரதிபலனை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தருவார். God bless you.